Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். மத்தேயு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் வேதம் இப்படியாக சொல்லுகின்றது: நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலும் கூட அந்த பூமியிலே எவ்வளவு விலை அதிகமான தங்கம் வைரம் எல்லாம் இருக்க தேவன் தன்னுடைய பிள்ளைகளை உப்பிற்கு நிகராக ஒப்பிட்டு பேசக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, எவ்வளவோ விலை அதிகமான பொருட்களை வாங்கி நாம சமைத்தாலும் அதில் சுவையை ருசி பார்க்க உப்பு தேவைப்படு படுவதை நாம் எல்லாருமே நன்கு அறிவோம். முன்னோர்கள் கூட சொல்லுகின்ற பொழுது உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்லுவார்கள். பிரியமானவர்களே, நாம எவ்வளவு இனிமையை தரக்கூடிய சர்க்கரைக்கு பதிலாக இன்னொரு பொருளை நம்மால் நிச்சயமாக பயன்படுத்த முடியும். அதுபோல மின்சாரம் கூட இல்லாமல் போகுமேயானால் வெளிச்சத்தை தரக்கூடிய எவ்வளவோ பொருட்களை நம்மால் நிச்சயமாக பயன்படுத்தி வெளிச்சத்தை உண்டு பண்ண முடியும். பிரியமானவர்களே, ஆனால் இந்த மலிவான விலையில வாங்கக்கூடிய உப்பிற்கு பதிலாக இன்னொரு பொருளை நம்மால் நிச்சயமாக பயன்படுத்தவே முடியாது. அது ஒரு தனித்தன்மை நிறைந்ததாக இருக்கின்றது. அதனாலதான் அனாதி ஞானம் கொண்ட தேவன் தன்னுடைய பிள்ளைகளை ஜனங்களை உப்பிற்கு நிகராக ஒப்பிட்டு அவர் பேசக்கூடியதை நாம் இந்த வேத வார்த்தை மூலமாக பார்க்கின்றோம். அந்த உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும் என்று இரண்டாவது ஒரு காரியத்தை குறித்து இந்த வேத வார்த்தையின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, உப்பானது கொஞ்ச நாட்கள் காலங்கள் பயன்படுத்தாமல் நாம அப்படியே வைத்திருப்போமே ஆனால் அதனுடைய சாரத்தன்மை அற்று போய்விடும். அதன் பிறகு அதை நாம குப்பையில தான் போடணுமே தவிர அதன் அதை கொண்டு வேற எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும். அதுபோலதான் தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கிருபையை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு தனித்தன்மையோடு இந்த பூமியிலே நிலைநிறுத்தி இருக்கிறார். இதை உணர்ந்து நாம தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் இந்த பூமியிலே தேவனுக்காக ஓடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஊழியர்கள் கூட நாம மற்றொரு வலிமையான ஊழியரை பார்த்து அல்லது திறமையான ஊழியரை பார்த்து அவரை போல நான் ஆகணும், இவரை போல நான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்காமல் நமக்கு தேவன் தந்திருக்க கூடிய கிருபையை கிருபையை கொண்டு நம்மால் எதை செய்ய முடியுமோ, தேவன் எதை நம்மை கொண்டு இந்த பூமியிலே நடத்த சித்தமாய் இருக்கிறாரோ அதற்கு நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து நாம் ஒவ்வொரு நாளும் இந்த ஊழியங்களிலே ஓடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அதுபோல சாரத்தன்மை அற்று போகாத படிக்கு ஏற்ற காலத்திலே விதைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக பேர் எனக்கு இந்த பூமியில் உண்டான ஆசீர்வாதங்கள் வேண்டும், உயர்வு வேண்டும், ஐஸ்வர்யம் வேண்டும், அதன் பிறகு நான் ஊழியங்களிலே நிலை நிற்பேன் என்றெல்லாம் அவர்கள் நினைக்கக்கூடியதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் ஏற்ற காலங்களிலே கர்த்தருடைய அழைப்பு எப்பொழுது நமக்கு கிடைக்கின்றதோ, நமக்கு வருகின்றதோ அந்த நேரமே நாம ஊழியங்களிலே செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சாரத்தன்மை அற்று போகாதவர்களாக நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம வரும் நாட்களை குறித்து காலங்களை குறித்து கவலைப்பட்டு ஊழியங்கள்ல நாம இன்னைக்கு தேவனுக்காக செயல்படாம இன்னும் கொஞ்சம் நாட்கள் போகட்டும், காலங்கள் போகட்டும், ஒரு உயர்வு வரட்டும், ஆசீர்வாதம் வரட்டும் என்று நாம காத்து கொண்டு இருக்காமல் இன்றைய நாளிலே நடத்துகின்ற தேவன் நாளைய நாளிலும் நடத்துவார். நாளைய நாளுக்கான வரும் காலங்களுக்கான தேவையை சந்திக்க வல்லமை மிக்கவராக இருக்கிறார் என்பதிலே நாம முழு விசுவாசம் கொண்டு ஆமென் ஹல்லேலூயா தேவ சித்தத்திற்கு முழுமையாக ஒப்பு கொடுத்து நாம் ஒவ்வொரு நாளும் ஊழியர்களுக்காக பிரயாசப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தேவ நிச்சயமாக நம்மை எப்படி ஒரு தனித்தன்மையோடு இந்த பூமியிலே தெரிந்து கொண்டாரோ அதுபோல ஒவ்வொரு காரியத்திலும் தனித்தன்மையோடு நம்மை நிலைநிறுத்துவார். ஆமென் ஹல்லேலூயா. மற்றொருவரை பார்த்து மற்றொரு மனிதரை பார்த்து நாம ஓடக்கூடியவர்களாக இல்லாமல் நாம ஒரு தனித்தன்மையோடு தேவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய கிருபையை கொண்டு அதன்படியாக நாம செயல்பட வேண்டுமே தவிர மற்றொருவரை பார்த்து பிறரை நாம நினைத்து அவர்களை போல இவர்களை போல அந்த எண்ணமே நமக்குள்ளாக இருக்கக்கூடாது. தேவன் நம்ம எதற்காக தெரிந்து கொண்டாரோ தேவ சித்தம் இந்த பூமியிலே நிறைவேறுவதற்கு நாம பிரயாசப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆமென் ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட அந்த தேவ வார்த்தை மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஒவ்வொரு ஜனங்களையும் ஆஹ் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்தது தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த நிமிடம் வரையில் உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின் மணியை போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எந்த நிலையிலும் ஆண்டவரே உம்முடைய கிருபைகளை விட்டு விலகாமல் இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, எங்களை கொண்டு நீர் இந்த பூமியிலே என்ன சித்தமாய் இருக்கிறீரோ அதை நாங்கள் செய்யும்படியான நல்ல நேரத்தை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, எந்த ஒரு மனிதனை பார்த்து நாங்கள் அப்பா சோத்ரா ஹல்லேலூயா அவர்கள் மேல் அப்பா வாஞ்சையாக இல்லாதபடி தேவன் எங்களை எதற்காக தெரிந்து கொண்டீரோ அந்த காரியங்களுக்காக நாங்கள் இந்த பூமியிலே நிலை நிற்க ஆண்டவரே செயல்பட தக்கதான நேரத்தை நல்ல கிருபை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் பிள்ளைகள் என்னென்ன காரியங்களுக்காக எல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு காரியத்திலும் ஏற்ற நன்மைகளை ஆசீர்வாதங்களை நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. வேலை காரியங்களை எல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. வியாதிகள் உம்முடைய ஜனங்களை பிள்ளைகளை விட்டு மாறட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே உம்முடைய சமாதானம் ஐக்கியமும் சதா காலமும் நிலைத்திருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் தாமே அப்படியே செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடன் பாரங்களும் துக்கங்களும் கவலைகளும் கண்ணீர்களும் உம்முடைய பிள்ளைகளை ஜனங்களை விட்டு மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்களுக்காக எல்லாம் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ ஒவ்வொரு காரியத்திலும் ஏற்ற நன்மைகளை விடுதலைகளை நீர் கொடும். இந்த நேரத்தில் இவைகளை தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கர்த்தர் எதற்காக உங்களை தெரிந்து கொண்டாரோ அந்த காரியங்களை அவர் சித்தத்தை அறிந்து அவர் அழைப்பை ஏற்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த பூமியிலே ஓடுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை நிலைநிறுத்துவார். God bless you.